Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிறிது தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த நான்கு காரியத்தில் அற்புதம் நடக்கும். ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதம் நடக்கணும், ஏதோ ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்பிட்டு இருக்கீங்கல்ல, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த நான்கு காரியத்துல உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கஷ்டம் வந்த உடனே அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட நம்ம காத்திருப்போம், உண்மைதானே? இப்படி ஏக்கத்தோட காத்திருக்கிறது மட்டும் இல்லாம ஆண்டவர் சமூகத்துல சில விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இப்போ அந்த நான்கு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல பாவத்திலிருந்து விடுதலை அடையணும். ஆமீன், ஹல்லேலூயா. இந்த உலகமே பாவம் நிறைஞ்ச உலகம், இது உண்மைதானே? இந்த உலகம் ஒரு மாயை. இந்த மாயையான உலகத்துல மனிதனுடைய எண்ணங்கள் வித்தியாசமா வித்தியாசமா இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருப்பதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். மனிதனுடைய எண்ணங்களை நம்ம அறிய முடியுமா? ஒரு மனுஷனா இருந்து இன்னொரு மனிதன் யோசிக்கக்கூடிய அந்த எண்ணங்களை அறிய முடியுமானா முடியாது. வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப அழகா கிளீனா பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு எல்லாமே தெரியும். நம்ம யோசிக்கிற யோசனைகள், நம்ம யோ எண்ணுகிற அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்ம எண்ணும் போதே, எண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் நம்மளை உண்டாக்கி இந்த ஜீவனுள்ள தேவனா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட தேவன் விரும்புறது என்ன அப்படின்னா, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமா இருங்க அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. அப்போ அவருடைய பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்ற நம்ம பாவத்திலிருந்து விடுதலை அடைஞ்சு பரிசுத்த வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம பாவம் செய்திருக்கிறோம்னா, நம்ம பாவங்களை கழுவ அவரால் முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடியும். அவர் நம்மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் நிமித்தமாக நம்ம பாவங்களை எல்லாம் மாற்றுறதுக்கு, கழுவுறதுக்கு, நம்ம பரிசுத்தமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கல்வாரி சிலுவையில தன்னையே கொடுத்து, தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டிருக்கிறாரு. இதை நம்ம விசுவாசிக்கணும். அப்ப நீங்க யோசிக்கலாம், நம்ம ரொ நான் ரொம்ப பெரிய பாவத்தெல்லாம் செய்துட்டேன், என்னுடைய பெரிய பாவங்கள் என்னால் சொல்ல முடியாத அளவு பெரிய பாவங்கள் இருக்கு, இந்த பாவத்தை எல்லாம் ஆண்டவர் மன்னிப்பாரா அப்படின்னு சொல்லி உங்க நீங்க மனசுக்குள்ள யோசிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரிய பாவத்துல நம்ம செய்திருந்தாலும் அந்த பாவத்தை எல்லாம் மன்னிப்பாரு. பட் நான் பாவம் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்றோம் பாருங்க, அப்பவுமே நம்ம பாவங்களை மன்னிக்கிறாரு. ஆனா எதுல பிரியப்படுறாரு அப்படின்னா, நம்ம பாவத்திலிருந்து ஐயோ நான் அந்த பாவத்தை செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றோம் இல்லையா, அதோட இல்லாம அந்த பாவத்திலிருந்து முழுவதும் விடுதலை அடையணும். இனி அதாவது நம்ம ஒரு பாவம் செய்துட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்றோம், திருப்பி அகெயின் அந்த பாவத்தை செய்யாம இருக்கணும். நம்ம ஆண்டவர் அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறதுனால அந்த அன்பை யோசித்து பாருங்க. நம்ம கொண்ட அன்புனால அவர் அவரையே கொடுத்தாரு. அவருடைய லாஸ்ட் சொட்டு ரத்தத்தை வர நம்முடைய பாவங்களுக்காக சிந்தினாரு. அந்த அன்பை யோசிக்கும் போது தகப்பன் தாய் தரக்கூடிய அன்பை விட, எந்த ஒரு மனிதனாலும் நம்ம கிட்ட தரக்கூடிய அன்பை விட மேலான அன்பு அவர் நம்ம மேல வச்சிருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், அதெல்லாம் ஆண்டவர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதன்படி நம்மளை நடத்தி செல்றாரு. அப்போ இப்படிப்பட்ட ஆண்டவருடைய விருப்பத்துக்கு நம்மளை முழுவதுமா ஒப்பு கொடுக்கும் போது நம்ம செய்த அந்த பாவத்திலிருந்து பாவியான நம்மளை ஆண்டவர் ரட்சிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை அடையும் போது நம்ம பாவங்கள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு நம்ம பரிசுத்தமா மாறின பிறகு அகேன் திருப்பி அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு நம்மளை நம்மளை காத்து கொள்ளும் போது நம்ம ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம், விலையேற பெற்ற ஆசீர்வாதம், விலையேற பெற்ற ரட்சிப்பு நமக்கு கிடைக்கும் போது இது கூடவே நம்ம எதிர்பார்க்கிற எந்த விதமான ஆசீர்வாதம், நான்கு விதமான ஆசீர்வாதம் இல்லைங்க, எந்த ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவர் தர வல்லவராக இருக்கிறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நாம் படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில இதோ புதிய காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல
இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல அதிசயத்தை செய்தார், பல அற்புதங்களை செய்தார். உண்மைதானே? அதுல ஒண்ணு என்னன்னா தொழு நோயாளி. அந்த தொழு நோயாளியை பார்த்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தீண்டத்தகாதவங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைப்பாங்க. அப்படிப்பட்ட தொழு நோயாளியை ஆண்டவர் நேசிச்சாரு. அவர் தொட்டு அந்த சரீரத்தை தொட்டு அந்த வியாதியிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறாரு. இது எப்படிப்பட்ட அன்பு! எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர். தொழு நோயாளினாலே பக்கத்துல யாரும் போக மாட்டாங்க, ஏன்னா அந்த வியாதி தனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தீண்டத்தகாதவர் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட அந்த தொழு நோயாளிய ஆண்டவர் நேசிச்சு அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தாரு. அதே போலத்தான் பிசாசுனால கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறாரு. அதாவது பெரிய பெரிய வியாதியிலிருந்தும் அவரால் விடுதலை கொடுக்க முடியும். என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அவர் சமூகத்துல நீங்க சொல்லும் போது அந்த கஷ்டத்திலிருந்து அந்த வேதனையிலிருந்து அவரால் விடுதலை தர முடியும். பாருங்க, அதே போல நூற்றுக்கு அதிபதி, அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனின் வியாதி சரியாகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல வந்து கேட்டு ஆண்டவர் அதை போய் பார்க்கறது பார்க்காமலேயே அந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை பார்த்து ஒரு அற்புதம் நடக்குது. அந்த வியாதி, அந்த வேலைக்காரன் சொஸ்தமாகிறாரு, சரியாகிறாரு. அப்போ நம்ம ஒரு அற்புதத்தை ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். பாவத்திலிருந்து வெளியே வரணும், அவருடைய பிள்ளையா நம்ம மாறணும். இப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது ஆண்டவர் தரக்கூடிய விசுவாசம் நம்மள நிலைச்சி நிற்கும். அதே போல ஜுரம், தாங்க முடியாத சுரம், அதாவது காய்ச்சல்ல இருக்கிறவங்கள வர விடுதலை கொடுக்குறாரு. இப்படி எத்தனையோ அற்புதங்களை ஆண்டவர் செய்யறாரு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு.
வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன போராட்டம் இருந்தாலும், எந்த ஒரு எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காம இருந்தாலும் அந்த காரியங்களை நீங்க ஆண்டவர் சமூகத்துல கேட்கும்போது கண்டிப்பா அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.